வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம். அந்த வார்த்தையுடைய தீமை வச்சு போன வருஷம் மாபெரும் வெற்றி பெருவிழான்னு வச்சுருந்தோம். வெற்றி வெற்றி பெருவிழான்னு வச்சாச்சு. இந்த வருஷம் விடுதலை பெருவிழா எப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில். அப்போது ஏதோ ஒரு விடுதலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லாருக்குமே வச்சுருக்காரு ஆண்டவர்.
Friends food corner. எங்களிடம் திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கும் தேவையான சைவ மற்றும் அசைவ உணவுகள் சிறந்த முறையில் தரமாகவும் சுவையாகவும் செய்து தரப்படும். தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் ஆறு ரெண்டு மூன்று ஒன்பது, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு ஆறு எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று.
வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம். எங்களுடைய மாட்சிமை தங்கிய தேவ மனிதர், எங்கள் எல்லாருடைய அன்புக்குரியவர், எங்கள் எல்லாரையும் இழுத்து பிடிச்சி இந்த ஊழியத்தை சிறப்பாக நடத்தணும்னு சொல்லிட்டு எங்களை வழிகாட்டியாக இருக்கிறவர், எங்களுக்காக என்றைக்குமே ஜப ஜபத்தில் எங்களை தாங்குறவர் மட்டும் இல்லாமல் எல்லா இளம் ஊழியர்கள் எல்லாரையும் தாங்கக்கூடியவர் ஜேக்கப் கோஷி ஐயா. எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம். அந்த வார்த்தையுடைய தீமை வச்சு போன வருஷம் மாபெரும் வெற்றி பெருவிழான்னு வச்சுருந்தோம். வெற்றி வெற்றி பெருவிழான்னு வச்சாச்சு. இந்த வருஷம் விடுதலை பெருவிழா எப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் டுவெண்ட்டி சிக்ஸில் விடுதலை மாபெரும் விடுதலை பெருவிழா. அந்த விடுதலை விடுதலையை மையப்படுத்திய எல்லா கருத்துக்களும் எல்லா விதமான விஷயங்களும் வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு இத்தனை கமிட்டி ஃபார்ம் பண்ணி கமிட்டியுடைய ஆரம்ப கூட்டம் முடிஞ்சு முதல்ல நடக்கிற ஒரு நிகழ்ச்சியே சுதந்திர தினத்தன்னைக்கு தான். சுதந்திரத்துக்கு இன்னொரு பேர் விடுதலை, விடுதலை தினம். அப்போது ஏதோ ஒரு விடுதலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லாருக்குமே வச்சுருக்காரு ஆண்டவர். எந்த பாவத்திலேருந்து விடுதலை, சாபத்திலேருந்து விடுதலை, கட்டுகள்லேருந்து விடுதலை, என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கோ அது எல்லாவற்றிலிருந்து ஆண்டவர் நமக்கு அவருடைய ஜனத்துக்கு விடுதலை தரப்போகிறார். அதற்கான ஒரு அறிகுறி தான் இந்த விடுதலை பெருவிழா. அந்த விடுதலை பெருவிழாவில் பட்டாபிராம இங்கேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது கிலோமீட்டரோ பத்து கிலோமீட்டர் கிட்டே இருக்கும். பத்து கிலோமீட்டர் இருக்கும். பத்து கிலோமீட்டர் தூரம் தாண்டி வெள்ளை வேட்டில் வந்து அதோடைய ஆரம்ப புள்ளியை ஆண்டவர் வச்சுருக்கார். இங்கேருந்து துவங்கணும்னு சொல்லிட்டு அது வந்து ஆண்டவர் வச்சுருக்காருனாக்கா ஏதோ ஒரு காட்ஸ் பிளான் எப்போவுமே வந்து சாதாரண இல்லைங்க. அங்கே வந்து ஒரு அன்பாக அது அவர் அது ஒரு ஒரு விஷயம் சொல்லும் பொழுதே ஐயா கிட்ட, அன்பான ஐயா கிட்ட சொல்லும் பொழுதே எல்லாவற்றுக்கும் அவர் எல்லாத்தையுமே அவரே ஏற்பாடு பண்ணிகிட்டே இருக்கிறாரு. நானும் என்ன ஐயா ஒன்றுமே ஃபோன் பண்ணி எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு, ஐயா மறந்துட்டாரா அப்படின்னு கூட நான் கேட்டேன். ஆ ஞாபகம் இருக்கு ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஜுரம்னு சொன்னார், அதனால சரி இதுவாக இருக்கார். நான் மறுபடியும் ஃபோன் பண்ணி ஐயா கிட்ட நான் அப்புறமா இது பண்ணி பேசுகிறேன், ஐயா இது ரெடி ஆச்சு, அது ரெடி எல்லாம் ரெடி தாங்க ஐயான்னு. இங்கே வந்து பார்த்தாக்கா எல்லாத்தையுமே பிரம்மாண்டமாக ஐயாவே எல்லாமே இது பண்ணிவிட்டு ஒன்றுமே அவர் சொல்லலை. அவருக்கு என்னென்ன என்ன கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படி நம்ம இதெல்லாம் செய்யணும்னு அவரே ஐயாவே எல்லாமே செஞ்சு வச்சுன்னு இருக்கார். எனக்கு அது பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு டெடிகேட்டிவான ஒரு மனுஷன், அர்ப்பணிப்பு. ஒரு அவருடைய மகன் வந்து அந்த ஊழியத்தை நடத்தினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவர் அவ்வளோ கேர் எடுத்துக்கிட்டு பண்ணதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வார்த்தையே வராது, அன்பு அதிகமாக வரும். அந்தளவுக்கு அவ்வளோ அன்பு நிறைந்த ஒரு மனுஷன்.